இன்றைக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு இன்ஃபர்மேஷன் மெசேஜ், கருத்தடை சத்திர சிகிச்சை, நாய்கள் பூனைகளுக்கு கருத்தடை சத்திர சிகிச்சை செய்கிற அடிப்படை நோக்கம் என்னென்று தான் இன்றைக்கு நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் உதாரணமாக எங்களோட ரோட்டு வழியே சந்தைகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏராளமான நாய்க்குட்டிகளை ஆட்கள் கொண்டு வந்து போட்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். நமக்கு தங்களோட நாய்களோ பூனைகளோ குட்டி போட ஒரு கொஞ்ச நாளில் மீன் சந்தையில் இறைச்சி கடையில் கொண்டு போடுறதான், கடற்கரையில் கொண்டு போடுறதுன்னு எங்களோட மக்கள்கிட்ட ஒரு இயல்பாக இருக்குது. அந்த நாய்கள் ரோட்டு வழியை இழுபட்டு வாகனங்கள் அடிபட்டு இறக்குறத விட சில நாய்கள் தப்பி பிழைச்சி அவங்க ஒரு கட்டாக்காளி நாய்களாக வளர்ந்த ரோட்டுகளில் திரிஞ்சு ஆக்களை கடிக்கிறது, விபத்துகளுக்கு காரணமாக எல்லாம் அந்த நாய்கள் அமையுது. அதோட மிக முக்கியமான நோயான ரேபீஸ், அந்த நோயை பரப்புகிற ஒரு மிகப்பெரிய மூலமாக அந்த நாய்கள் காணப்படும். நீங்கள் வீடுகளில் வளர்க்குற நாய்களுக்கு ஓரளவுக்கு ரேபீஸ் ஊசிகளை போட்டாலும் கட்டாக்காளி நாய்களுக்கு ஆக்கள் போடுறது குறைவாக இருக்குது. இது மிகவும் ஆபத்தான நிலைமை. இப்போ இலங்கை போன்ற நாடுகளில் இது ஒரு பெரிய ஒரு பாரதூரமான பிரச்சனை. இப்போ ரேபீஸை பொறுத்த வரைக்கும் சில இடங்களில் இப்போ சிகிச்சை செய்கிறதுக்கு கூட சில வைத்தியசாலைகளில் ரேபீஸ் மனிதர்களுக்கு கூட மருந்துகள் இல்லை. என்னென்னு சொன்னால் மருந்து தட்டுப்பாடு இருக்குது. அப்போ பெரிய பெரிய ஆஸ்பத்திரிகளில் தான் கொஞ்சம் இருக்குது. பெட்டர் நீங்களும் என்ன செய்யணும்னு சொன்னால் ப்ரிவென்ஷன் தான் முக்கியம், க்யூர்ன்றது. ரேபீஸை பொறுத்த வரைக்கும் க்யூருக்கும் வாய்ப்பு இல்லை. ரேபீஸ் வந்துன்னா நாங்கள் இறந்துருவோம். அப்போ அதுக்கு தடுப்பூசி தான் முக்கியமான ஒரு இது. அதுக்குரிய தேவையில்லாத வகையில் இந்த நாய்கள் பெருகிறத நாங்கள் கட்டுப்படுத்தி அதன் மூலம் இந்த ரேபீஸ் நோய் பரவுறதை நாங்கள் தடுத்துக்கொள்வோம். அந்த நாயோட குவாலிட்டி ஆஃப் லைஃப், அதாவது வந்து நாய்கள் வந்து ஓரளவுக்கு நீங்கள் எடுத்து பெட் அனிமலாக நீங்கள் வளர்க்க சத்திர சிகிச்சை செய்து நீங்கள் நாயை வளர்த்தீங்கன்னு சொன்னால் அதில் நீண்ட காலம் அந்த லைஃப்பை வாழும். எங்களுடைய கம்பேனியன், எங்களோட ஒரு அன்பாக இருக்கிற இந்த நாய்கள் நிம்மதியாக வாழும். ஆகவே இந்த விஷயத்தை பொறுத்தவரைக்கும் நீங்கள் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது விஷயம், ஓரளவுக்கு உங்களால் இந்த நாய்கள்கிட்ட குட்டிகளை பராமரிக்க முடியாது, குட்டி போடுறது உங்களுக்கு நொய்சன்ஸாக இருக்கும்னு சொன்னால் நீங்கள் கருத்தடை சிகிச்சைகளை செய்து அந்த நாயை நீங்கள் வளர்த்துக் கொள்ளலாம். இது ஒரு மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். இலங்கை அரசாங்கத்தை பொறுத்தவரைக்கும் நிதி காணாத காரணத்தால் இப்போ பெரும்பாலும் இந்த செயற்பாடுகள் குறைவாக இருக்குது. அதாவது நாய்களுக்கு கருத்தடை சிகிச்சை. ஆனால் சில தன்னார்வ அமைப்புகள், தனியார்கள், இந்த ராசி அக்கா சிக்கிற மாதிரி அவங்களும் சில நாய்கள் கருத்தடை செய்கிறதுக்கு உதவி செய்து கொண்டு இருக்கிறாங்க. இதன் மூலம் என்ன நடக்குதுன்னு சொன்னால் இந்த தேவையற்ற நாய் பெருக்கத்தினை அவங்க கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இது ஒரு மிகவும் ஆரோக்கியமான ஒரு விடயம். மக்களோட விழிப்புணர்ச்சியால் இங்கே மிக முக்கியமான ரேபீஸ் போன்ற நோய்களுக்கு வர்றதுக்கு முதல் காக்கிறதா நல்லம், வந்த பிறகு சிகிச்சையே இல்லை. நன்றி.